மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இன்றைய காலத்து யதார்த்தத்தை காணொலியில் விளக்கமாகவும் அழகாகவும் சொல்லியிருக்கிறார். இதுபோன்ற நிகழ்வுகள் இனி நிகழாமல் இருக்க மக்களை வேண்டுகின்றோம். தாய் தந்தை இல்லாமல் நாம் இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம். அவர்களை போற்றி காப்பதே இப்பிறவியில் செய்யும் பூர்வ ஜென்ம புண்ணியம். இந்த வீடியோவை பாருங்க. அருமையான கதையை திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் நமக்காக சொல்லியிருக்கிறார்.
எழுத்தாளர் சுஜாதாவினுடைய ஒரு கதை. அண்ணா டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்கான். எல்லாம் கல்யாணம் ஆகி நடுத்தர வயதுல இருக்காங்க. அண்ணா பெரிய பதவியில இருக்காரு டெல்லியில, தம்பி ஒரு சாதாரண பதவியில சென்னையில இருக்காரு. ஒரே ஒரு பிரச்சனை, அம்மாவை யார் வச்சுக்கிறது? ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, ஆறு மாசம் அண்ணன் வச்சுக்கணும், ஆறு மாசம் தம்பி வச்சுக்கணும். அந்த அம்மா கேட்குது, டேய் ஒரு இடமா என்னை இருக்க விடுங்கடா, அங்கேயும் இங்கேயுமா என்னை அலக்கழிக்காதீங்கடா, முடியலடா, வயசாயிருச்சுடா. அதற்கு அண்ணன் தம்பிகள் ஒத்துக்கொள்ளவில்லை. அண்ணன் தம்பிகள் ஒத்துக்கொண்டாலும் அவர்களுடைய மனைவிமார்கள் கட்டாயமாக ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன் அந்த இழிச்சவையன் ஏன் உங்க அண்ணா மனைவி வந்து வச்சுக்க மாட்டாங்களா? ஏ இப்போ பாரு, ட்ரெஸ் பண்ணிட்டு பியூட்டி பார்லருக்கு போய் டெல்லியில் பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவ உங்கள் அம்மாவை வச்சு வேலை வேலைக்கு கஞ்சி செஞ்சு கொடுக்க நானா அப்படின்னு தம்பி மனைவி கேட்குது. அவள் என்ன செய்வான்? இப்போ ஆறு மாதம் முடிய போகுது. ஆறு மாதம் முடியுதுன்றது இந்த உலகத்தில் சூரியனுக்கு தெரிகிறதோ இல்லையோ, தம்பியின் மனைவிக்கு கட்டாயமாக தெரிகிறது. எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டிங்களா உங்கள் அண்ணனுக்கு? எதுக்கு? என்ன எதுக்குன்றீங்க? இன்னும் பன்னெண்டு நாளில் முடிய போகுது ஆறு மாதம். அவர் வராரா, நீங்களே டெல்லி கொண்டு போய் விட்டுட்டு வரீங்களான்னு கேளுங்க முதல்ல. உடனே தம்பி S M S, when are you coming to pick up mother? அண்ணா உடனே பதில் போடுறாரு, என்ன டெப்டேஷனில் போட்டான்ப்பா இந்த வருஷம், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், உங்கள் அண்ணியும் கூட வரேங்கிறா, அதனால் இந்த ஆறு மாதமும் நீயே வச்சுக்கோ. இப்போ தம்பிக்கு பயம், வீட்டுக்கு போக. இந்த வீட்டுக்கு போய் சொன்னால் என்னென்ன நடக்குமோன்னு பயம் தம்பிக்கு. மனைவிட்ட இந்த மாதிரி டெப்டேஷனா இதையே சொல்கிறாரு உங்கள் அண்ணன், மூணாவது தடவை இது. அவரை மாத்திரம்தான் டெப்டேஷன் அனுப்புவாங்களா? டெல்லியில் வேற ஆஃபீஸரே கிடையாதா? இந்த தடவை நான் வச்சுக்க முடியாது என்னால். ஏம்மா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்க பாட்டுக்கு இல்லை, அவங்க பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. என் நேரம் நான் என்ன செஞ்சாலும் தப்பு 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 தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆறு மாதம் தான் தாங்கும் எனக்கு, கொண்டு போய் விட்டுருங்க. உடனே அண்ணா அண்ணாவுக்கு தம்பி ஃபோன் பண்ணுறாரு, இல்லை நான் இந்த தடவை என்னால் வச்சுக்க முடியாது, இதை பாரு எனக்கு டெப்டேஷன் இருக்குது, இந்த ஒரு தடவை நீ வச்சுக்கோ, நான் அப்புறம் ஒரு வருஷம் வச்சுக்கிறேன், இது நீ மூணாவது தடவை சொல்கிற, இது நடக்காது. ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கே வர முடியல. அந்த அம்மா சொல்லுது திரும்ப திரும்ப, டேய் ஒரு இடமா வச்சுக்குங்கடா, ஒரு இடமா வச்சுக்குங்கடா, முடியலடா முடியலடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்போ தம்பி என்ன பண்ணுறான், அவங்க குடும்ப நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பாவுக்கு அவர் நண்பர்.
அந்த நண்பருக்கு தம்பி ஃபோன் பண்ணி, அங்கிள் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, யார் வச்சுக்கிறது, நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள். அவர் வர்றார் வீட்டுக்கு. உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடச்சிருச்சுப்பா. எப்படி கிடச்சிது? அண்ணன் அழைச்சிட்டு போகிறேன்னு ஒத்துக்கிட்டாரா? அவன் எங்கே ஒத்துக்க போகிறான்? வேற ஒரு முடிவு கிடச்சிருக்கு. என்ன முடிவு அங்கிள்?